துபாய் மாலுக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து செல்கிறார்கள். அதுவும் வார விடுமுறை நாட்களில் மக்களின் கூட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். இப்படி இருக்க இந்த மாலுக்கு வரும் பார்வையாளர்களை குறிவைத்து திருட்டு சம்பவங்களை நிகழ்த்தும் நான்கு பேர் கொண்ட கும்பலை துபாய் காவல்துறையானது அதிரடியாக கைது செய்துள்ளது. பாதசாரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வரும் நெரிசலான பகுதிகளில், குறிப்பாக துபாய் மால் போன்ற பிரபலமான இடங்களில் திருட்டுக்கள் அதிகரித்ததை தொடர்ந்து அதனை கண்காணிக்க துபாய் அதிகாரிகள் குழு அமைத்துள்ளார்கள். பார்வையாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக காவல்துறையினர் சீருடையின்றி மக்களுடன் மக்களாக கலந்து நிலைமையை கண்காணித்துள்ளார்கள். அப்போது இந்த நாலு பேர் கொண்ட கும்பலை அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்துள்ளார்கள். இந்த திருட்டு மிகவும் துல்லியமாக நடத்தப்பட்டவை என்பதை நீதிமன்றமும் உறுதி செய்துள்ளது. சம்பவத்தன்று கூட்டத்தின் கவன சிதறலை பயன்படுத்தி துபாய் மாலின் வாட்டர் ஃபவுண்டைன் பகுதியை குறிவைத்து இந்த திருட்டு சம்பவம் நிகழ்ந்ததாக காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த நான்கு பேர் கொண்ட கும்பலுக்கு துபாய் நீதிமன்றமானது தலா ஒரு மாத சிறை தண்டனை விதித்ததுடன் நாடு கடத்தவும் உத்தரவிட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.